Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் செல்ல குழந்தையே, உன்னிடம் சற்று பேசலாம் என்று வந்தேன். நான் கூறுவதை கேட்கிறாயா என் தங்கமே? மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவரை கண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவரை அதிகமாக காண்கிறாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் தான் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் மறக்காதே. ஒவ்வொரு செய்கைக்கு முன்னாலும் என்னை நினைத்து கொண்டால் கெடுதலையோ கோபத்தையோ ஏற்படுத்தும் எந்த ஒரு செயலிலும் உன்னால் ஈடுபட முடியாது. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் நானே பார்த்து கொள்கிறேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக நியாயத்தை தந்தே தீருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்காக உறுதியாக துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, இன்றுடன் உன் துன்பங்கள் உன்னை விட்டு முழுவதுமாக விலகும். மிகப்பெரிய சோதனையிலெல்லாம் பல பெரிய சாதனைகளை நானே ஒளித்து வைத்துள்ளேன். அதனால் கலங்காதே, முன்னோக்கி வா, நான் இருக்கின்றேன். என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியோடும் வேண்டிய வரத்தை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். நீயும் நம்பிக்கையோடு வழிபடு. நீ வேண்டிய அனைத்தையும் நானே உனக்கு நிறைவேற்றி தருவேன். எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நிகழும். காத்து கொண்டிரு, நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்றுக்கொண்டு வசந்தமாக வாழ்வாய். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையால் அதிகம் சாதிக்க முடியும். பொறுமையோடு இரு. யாரும் இல்லை என்று வருந்தாதே. நியாயமும் தர்மமும் உன்னோடு இருக்கும் பொழுது உன்னை புரிந்தவர்கள் உன்னிடம் வருவார்கள். உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். என் தங்கமே, எந்த அளவுக்கு சம்பாதித்து வைக்கிறோம் என்பது பெருமையல்ல. உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு எத்தனை பேர் இருக்க சம்பாதித்து வைத்திருக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் சிறப்பு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்று போய்விடும். ஒரு பொழுதும் முயற்சியை கைவிடாதே. நீ எதையும் பொருட்படுத்தாத போது எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்தவே முடியாது. என் தங்கமே, அன்பின் எதிர்பார்ப்பு பணமோ பொருளோ இல்லை. பாசத்தோடு ஒரு பார்வை, அக்கறையோடு ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். உன் வாழ்க்கை நிச்சயமாக சிறக்கும். நல்லதே நினைத்து கொண்டிருக்கிறாயே என் தங்கமே, எதை நினைத்தும் கலங்காதே. நான் உன் தாய்க்கே தாயானவள். தாயை நீ மறந்தாலும் நான் உன்னை எப்படி மறப்பேன்? நிச்சயம் மறக்க மாட்டேன். இந்த உலகில் சத்தியம், நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, ஒழுக்கம் இத்தனை அனைத்திற்கும் சான்றாக நானே பிறவி எடுத்திருக்கிறேன். இந்த உலகில் அனைத்து மக்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் நானே துணையாக இருக்கின்றேன். நீ ஒரு விஷயத்திற்காக தேடிக்கொண்டிருக்கிறாய். தேடி தேடி அலைந்தது போதும் தங்கமே, சற்று ஓய்விடு. தேடுவது உன்னை தேடி வர உன் அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? நீ பொறுமையாக காத்து கொண்டிரு. காலம் உனக்காக கனிய போகிறது. உன்னுடைய நெஞ்சத்திற்கு நிம்மதியும் மனதிற்கு நிறைவும் ஆத்மாவிற்கு ஆனந்தமும் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய கிரகம் என் அனுகிரகத்தால் சரியாகி உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. உன்னுடைய துன்பங்கள், துயரங்கள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி என் ஆசிர்வாதங்களை பெற்று அளவில்லாத அன்பையும் பெற்று அமைதியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய குழப்பங்களுக்கு என் வார்த்தைகள் நிச்சயம் நிம்மதியை தரும். வார்த்தைகள் மட்டுமில்லை, என்னுடைய வாக்குகளும் உன்னுடைய வாழ்க்கையில் பலித்தே தீரும். நீ விரும்பிய அனைத்தையும் பெறத்தான் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். என் மீது உண்மையான நம்பிக்கை வைத்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். கலங்காதே என் கண்மணியே, புதிய கணக்கை தொடங்கு. என்னை நம்பினால் இன்று முதல் புதிய முயற்சி செய். புதிய வாழ்க்கை ஆரம்பமாகும். இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் கஷ்டங்களை அனுபவித்ததையும் மறந்துவிடு என் தங்கமே. வாழ்வதற்காக வா, வசந்தத்திற்கு அழைத்து செல்ல நானே காத்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னை வாழ தகுதியில்லாத நபரென நீயே முடிவு செய்திருக்கும் நிலைக்கு வந்திருப்பது தவறானது. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்குள் நல்ல சூழலை ஏற்படுத்துவேன். புதிய கணக்கை தொடங்கு. வாழ்வதற்கு முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய். இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் தப்பு செய்தேனே தவிர மற்றபடி நான் தவறுகளில் எதுவும் ஈடுபடவில்லை, இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய புலம்பலை நான் கேட்டேன். உன்னை எனது வலது கண்ணாக வைத்து பாதுகாப்பேன் என்பதை உணர்ந்து கொள்வாயாக. உனது எந்த செயலும் தவறானது இல்லை என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்தியோ கொள்ள வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை தெரிந்து கொள். உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு ஒரு முக்கிய காரணம் உன்னுடைய தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வரவேண்டியதை தவிர்த்து விடுகிறது. நீ இந்த தயக்கங்களை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு உனது வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
நீ என்னிடம் வேண்டியது வேண்டியபடி உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைத்து கொண்டிருக்கிறாய் என் செல்லமே. இனி என்னுடைய அன்பு குழந்தை, நீ ஏதோ மன குழப்பத்திலும் மன கஷ்டத்திலும் மூழ்கி போய் இருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன்னை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய மனதில் ஆயிரம் கேள்விகள், எல்லையற்ற குழப்பங்கள். உன்னுடைய மனதில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்தவர் எதிரில் எந்த கஷ்டமும் இல்லாதது போல சிரித்து கொண்டே மனதிற்குள் அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ மற்றவர்களை ஏமாற்றலாம், சுபமாக இருப்பது போல நடக்கலாம். உனக்காக எப்பொழுதும் யோசித்து கொண்டிருக்கும் உன் அன்னைக்கு தெரியாதா என் பிள்ளை நிம்மதி இல்லாமல் இருப்பது? என் தங்கமே, நீ நிம்மதி இல்லாமல் இருப்பது எனக்கு எப்படி நிம்மதியை தரும்? எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டு என் பெயரையே உச்சாரணம் செய்து கொண்டு என் நாமத்தையே பாராயணம் செய்து கொண்டிருக்கிறாய். எனக்கு நீங்கள் அம்மா என்று சொல்கிறீர்கள். ஆனால் எவ்வளவோ நபருக்கு எத்தனையோ அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறீர்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் முன்னேற்றத்தை தரவில்லை? ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன்? சிறிதளவு கூட மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கடன் தொல்லை என்கிறாயா? நான் எதை செய்தாலும் உனக்கான நன்மையை யோசித்துதானே செய்வேன். என்ன நடந்தாலும் என்னிடம் நீ ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு என் தங்கமே. அப்பொழுதுதான் நான் உன் மனதை மாற்றி அமைத்துப்பேன். உனக்கான அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிகழ்த்துவேன். இதோ உன் அன்னை நான் உனக்கு முன்னால் செல்கிறேன். நீ தைரியமாக என் பின்னால் வா என் தங்கமே. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காய் ஜீவனை கொடுத்த என் அன்னையின் அன்பு மாறாது என்று சொல்லும் பொழுது என் செல்ல பிள்ளைகளுக்கான நற்பயன்களை நானே தருகிறேன். இன்றைய தேவையான ஏதாவது ஒரு செயலை செய்வதால் நிச்சயம் நல்லது நடக்கும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் தனிமையும் துரோகமும் கற்றுத்தந்த பாடம் எந்த ஆசானும் கற்றுத்தரப்போவதில்லை. உன்னை கீழே தள்ளிவிட சிலர் பலமாகவும் மும்முரமாகவும் இருந்தாலும் உன்னால் முடிந்தவரை நீ விழாமலும் வீழ்ந்தாலும் எழுவேன் என்பதை உன்னிடமே உள்ளதென்பதை அவர்களுக்கு நீதானே நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுத்தால் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருப்பாய். எல்லாம் நல்லதுக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே. இதை நீ புரிந்து கொள்ளேன் தங்கமே, உன் வாழ்க்கை வளமாகும். இனியெல்லாம் உன் விருப்பப்படி மாறும். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் கொஞ்சமா நஞ்சமா? இனி அனைத்தும் பறந்து போகட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கட்டும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். உனக்கு துணையாக நானே இருக்கின்றேன். என் தங்கமே, எதை நினைத்தும் இனி நீ கவலையே படக்கூடாது. உன் வாழ்க்கையில் இருந்த அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி உன்னை நான் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ வைக்கப் போகிறேன். எதை நினைத்தும் கலங்காதே. உன்னை ஏளனமாக பேசியவர்களும் உன்னை பார்த்து சிரித்தவர்களும் உன்னை கூனி குறுகச் செய்தவர்கள் முன்னாடி நான் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். அவர்களெல்லாம் உன்னை அண்ணாந்து பார்க்கும் வண்ணம் உன்னை நான் உயரத்தில் கோவிலின் கோபுரத்தில் இருக்கும் கலசம் போல உன்னை நான் உயர்த்தி வைக்கப் போகிறேன். நீ பட்ட ஆசைகள், நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. எதை நினைத்தும் கலங்காதே என் தங்கமே. நல்லதே நினைத்து கொண்டிருக்கிறாய். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.